அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள், வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 9:55 மணி வரை, பிறகு துவாதசி. மிருகசீரிடம் நட்சத்திரம் இரவு 7:47 மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 8:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மாலை 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று ஏகாதசி விரதம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, கால்நடை வாங்க, நோய் தீர்த்தோர் குளிக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.